ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த சுங்கசாவடி அருகே ranipet பொறியியல் கல்லூரி வளாகத்தில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ranipet மாவட்ட ஹாக்கி அசோசியேஷன் சார்பாக தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களிலிருந்து பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு இடையேயான சப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஹாக்கி போட்டியினை துவக்கி வைத்து விளையாட்டு வீரர்களுடன் ஹாக்கி விளையாடி மகிழ்ந்தார்.
நீங்கெல்லாம் நல்லா பயன்படுத்தி இந்த அரசுல இந்த உங்க விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது ரொம்ப முக்கியத்துவம் பாருங்க. இப்ப கூட பாரிஸ் போனார், போகும்போது எனக்கு தெரியும். போகும்போது எல்லாரும் மீட் பண்ணி அந்த இன்வால்மெண்ட் இன்ட்ரெஸ்ட், சும்மா பதவி என்றது ஒரு பொறுப்பு, அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி செயல்படுறாரு பாருங்க. பதவி என்றது ஒன்றும் யாருக்கு ஒன்று நானு தான் இதுக்கு இப்போ எனக்கு அமைச்சர் கொடுத்தா நானு தான் தகுதிப்பட்டவன்ற அல்ல, இது வாய்ப்பு, எனக்கு கொடுத்தது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு வந்தப்ப அந்த பதவியை பதவியா நினைக்க கூடாது, அது ஒரு பொறுப்பா நினைக்கணும். பொறுப்பா நினைச்சு யாரு செயல்படுறாங்களோ அவருக்கு நாட்டுக்கு அன்னைக்கு தான் முன்னேற்றத்துக்கு இந்த விளையாட்டு துறைக்கு அவர் பொறுப்பா ஏற்றுக்கின்னு இன்னைக்கு செயல்பட்டு கொண்டுதான் நிச்சயமாக இந்த விளையாட்டு முன் முன் முன்னும் வேர்ல்டுல இல்லாத அளவுக்கு இந்தியாவிலேயே முன்மாதிரியா தமிழ்நாடு வரும் என்று வாய்ப்பு வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற நிகழ்வில் தமிழ்நாடு மாநில ஹாக்கி சங்கத்தின் தலைவர் சேகர், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட ஹாக்கி அசோசியேஷன் தலைவர் வினோத் காந்தி, மாவட்ட பொருளாளர் பி எல் டி சிவா மற்றும் அசோசியேஷன் நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.